நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொடர்பாக இன்று எனது அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவதற்காக அனைவரையும் அழைத்துள்ளேன். அன்பார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் இரத்தத்தின் இரத்தமான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லட்சோப லட்ச தொண்டர்களை கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இயக்கம் பொன்மனச் செம்மல் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு அதன் பிறகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தியாகத்தால் காப்பாற்றப்பட்டு வழி நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாண்புமிகு அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகளை தாண்டி இப்பொழுது கழக ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் தலைமையில் இயங்கி வருகிறது. எனது அத்தையும் தமிழக முதல்வருமான டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் மரணத்தை எதிர்பாரா துயரத்தை அடுத்து நான் அதிமுகவின் தொண்டர்கள் அழைத்ததால் அரசியலுக்கு வரவழைக்கப்பட்டேன். பிறகு எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்ற இயக்கத்தை பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கினேன். மேலும் அந்த இயக்கம் அஇஅதிமுக ஜே தீபா அணி என்று உருவெடுத்தது. இப்படி அஇஅதிமுகவின் உயிர் மூச்சான தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட எனது இயக்கம் இப்போது நடக்கக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டால் அது அஇஅதிமுகவின் தொண்டர்கள் மனதில் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பதை கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மாண்புமிகு அம்மா அவர்களின் வரலாற்று சோகமிக்க நிகழ்வான மர்ம மரணத்திற்கு பிறகு அஇஅதிமுகவின் தொண்டர்களின் அமோக வரவேற்பினால் உருவாக்கப்பட்ட எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை மற்றும் அஇஅதிமுக ஜே தீபா அணி தற்போது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திமுகவிற்கும் இரட்டை இலை சின்னத்திற்கும் ஏகமனதாக மனப்பூர்வ ஆதரவை தெரிவிக்கிறேன். இப்போது நடக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் எனது இயக்கத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் அனைத்திந்திய அண்ணா திமுகவின் வெற்றியை நோக்கி செயல்படுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையின் அனைத்து நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் கடந்த ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று நடைபெற்றது. அதில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த முடு இந்த முடிவு எனது சார்பாக எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கழக மூத்த தலைவர்களின் ஆலோசனையின்படி அனைத்திந்திய அண்ணா திமுகவின் எதிர்கால நலன் மற்றும் கழகத்தின் வெற்றியை கருத்தில் கொண்டு நடைபெறுகின்ற இரண்ட இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திமுக மாபெரும் வெற்றி அடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களின் கனவை நனவ நினைவாக்கும் வகையில் எனது தலைமையிலான பேரவையின் அனைத்து தொண்டர்களும் இரட்டை இலை சின்னத்தின் வெற்றிக்காக தாய் கழகத்துடன் ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக அம்மா அவர்கள் கூறியது போல் அனைத்திந்திய அண்ணா திமுக தனக்கு பிறகும் நூறாண்டுகளுக்கு மேல் நீடித்து மக்கள் சேவையாற்றி தமிழக மக்களின் நலனை காத்திட அவர்கள் பாத சுவடுகளை தொடர்ந்து பயணிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேம் மேம் உங்களுடைய ஆதரவு அதிமுகவுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. உங்க அமைப்பை அதிமுகவோட இணைக்கிற வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய அமைப்பை அதிமுகவோட இணைக்க வாய்ப்பு இருக்கா? அதுக்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு மேம்?
நிச்சயமாக இருக்குது. இப்போ வந்து ஏற்கனவே சில குழப்பங்கள் இப்போது நடந்தேறிவிட்டதால் இப்போது ஏற்கனவே இரண்டு முறை மாவட்ட செயலாளர் கூட்டம் நாங்கள் நடத்தியிருக்கோம். இரண்டு முறையுமே ஏகமனதாக அதிமுகவுடன் தான் இணைய வேண்டும், தொண்டர்களுக்கு அதுதான் விருப்பம்னு எல்லாரும் தெரிவித்த பிறகு தான் முடிவுகள் எடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவின் மூத்த தலைவர்களோடு நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தோம். இந்த பேச்சுவார்த்தை ஒரு இறுதி முடிவை எட்டாத காரணம் இப்போது இருக்கக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலின் முடிவுக்கு முடி இந்த தேர்தல் வந்ததுனால இதை பற்றி பேசுறதுக்கான நேரம் பற்றவில்லை. தலைவர்களின் கருத்தும் அதுதான், என்னுடைய கருத்தும் அதுதான். ஆகையால் இந்த தேர்தலில் எனது இயக்கம் அதிமுகவுக்கு முழு ஆதரவு அளிப்பதோடு இந்த தேர்தலுக்கு பிறகு இணைவதற்கான பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகல இணைந்தா நீங்க என்ன பதவியை எதிர்பார்க்கீங்க பா- பாக்குறீங்க மேம்?
இல்ல, இந்த திடீர் திடீர்.
இல்லை, நான் பல முறை தெளிவுபடுத்தியது, எந்த பதவியுமே எனக்கு தேவையில்லை. எனது அத்தை நமது தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், டாக்டர் ஜெயலலிதா அவர்கள், எனது அவர் என்னுடைய குடும்பம், அவருடைய சொந்த குடும்பமாக இருந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திமுகவை ஒரு அழிவு அழிவு பாதையில் கொண்டு செல்ல நான் விரும்பவில்லை. இதனால் தான் இந்த மனமாற்றம், இந்த முடிவு.
இல்ல, திடீர் இந்த நிலைப்பாட்டுக்கான காரணம் என்ன சார்? ஏற்கனவே வந்து நீங்க தனித்து போட்டின்னு அறிவிச்சீங்க, விருப்பம் எல்லாம் வாங்கியிருந்தீங்க.
ஆமாம், அது வந்து ஆமாம்,
அதிமுக தலைமையில இருந்து உங்கள்கிட்ட ஏதாவது பேசினாங்களா?
அதிமுக தலைமையும் நானும் தொடர்ந்து மூன்று மாத காலமாகவே பேச்சுவார்த்தையில் உள்ளோம் அப்படின்றத நான் ஏற்கனவே பல முறை தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அதில் ஒரு சரியான முடிவு அது நாள் வரை எட்டப்படவில்லை. இப்பொழுது இந்த முடிவு அதிமுகவின் மூத்த தலைவர்களோட கலந்து பேசி ஆலோசனைக்கு பிறகுதான் எடுக்கப்பட்டுள்ளது.
நீங்க பிரச்சாரம் ஏதாவது மேற்கொள்வீங்களா அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சு?
அதிமுகவின் தலைமையிலிருந்து அழைப்பு வந்தால் நிச்சயமாக பிரச்சாரத்தில் பங்கேற்க வாய்ப்பு உள்ளது.
நீங்க ஆதரவு தெரிவிக்கின்ற விஷயத்தை வந்து அதிமுக தரப்புல இப்ப எந்த மாதிரி பாக்குறாங்க? நீங்க அப்படி அழைப்பு வந்தாதான் பிரச்சாரத்துக்கு போவீங்கன்னா உங்களுடைய ஆதரவை அவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஏத்துக்கிட்டு இருக்காங்களா, என்ன சொல்றாங்க அவங்க?
அவர்களுடன் அவர்கள் ஆதரவை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நாங்கள் முடிவை அறிவிச்சிருக்கோம். அவர்களோடு கல கலந்து பேச்சுவார்த்தை தொடர்ந்து மூன்று மாத காலமாக இன்று வரை எனது சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, இது காலதாமதமான முடிவு இல்லை.
அஇஅதிமுக வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து நீங்க பிரச்சாரத்தில் ஈடுபடுவீங்களா?
நிச்சயமாக ஈடுபடுவோம். நான் இதிலேயே சொல்லியிருக்கேன், என்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கேன். பேரவை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாருமே அதிமுகவோட தேர்தல் பணியில் களத்தில் இருப்பார்கள். எல்லாரும் அதில் இணைந்து செயல்படுவார்கள்.
இல்ல, இந்த முடிவு காலதாமதமான முடிவு இல்லையா?
இல்லையே, நான் மூன்று மாத காலமாக அதிமுகவோட சேர தான் நாங்கள் முயற்சிச்சிருக்கோம். அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. ஏகமனதாக அனைத்து நிர்வாகிகளும் அதில் போய் மர்ஜ் பண்ணுறதுக்காக அவர்களுடைய சம்மதத்தை தெரிவித்து சேலத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தொடர்ந்து அவங்களோட பேச்சுவார்த்தையில் தான் நாங்கள் இருந்தோம். இப்பொழுது அவர்களின் ஆலோசனைப்படி தான் இந்த முடிவும் எடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து நீங்க இணையறதுக்கான பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருந்தாலும் தேர்தல் வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, தேர்தல் வந்த கா வந்த காரணத்தினால தான் அந்த பேச்சுவார்த்தை தொடரவில்லை.
நிச்சயமா இல்ல இப்போ நீங்க இணைக்கிறதுக்கான இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையில இருந்தீங்க மேடம். தேர்தலும் நெருங்கி வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா அவங்க தேடி போய் தேமுதிகவுலையும் பாமகவுலையும் கூட்டணி வச்சு ஒரு பலம் பொருத்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கான பதில் வராம இன்னும் நிலுவையில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன மேடம்?
இல்லை, அதில் வித்தியாசம் காரணம் என்னவென்றால், அது வந்து அதெல்லாம் மாற்று கட்சிகள் அவர்களோடு இது கூட்டணி, அவர்களோடு அதிமுக வைத்திருப்பது கூட்டணி. எங்களை பொறுத்தவரை நாங்கள் மாற்று கட்சி கிடையாது. இது அதிமுகவை சார்ந்த இயக்கம்தான். அதிமுகவில் இணைவது எங்களுக்கு தேவை மர்ஜர். மற்ற கட்சிகள் எல்லாம் அதிமுகவோட இணைய போறதில்லை. ஆனால் இந்த பேரவையை பொறுத்தவரையில் அதிமுகவோட இணைய போகிறது உறுதியாக இருப்பதால் இந்த காலதாமதங்கள் ஏற்பட்டது.
இல்ல இணைந்தாலும் உங்களுக்கான இடம் ஒண்ணு இருக்கணும் இல்லையா?
அந்த இடத்தை எந்த மாதிரி இடத்துல, ஏன்னா உங்களை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த டிமாண்ட்ஸும் கிடையாதுன்றதை நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கேன். அதிமுகவில் ஒரு அடிமட்ட தொண்டனாக சேர்ந்து கூட பணியாற்ற நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். பதவிக்காகவோ வேறு எதற்காகவோ இதையெல்லாம் இந்த முடிவை நாங்கள் எடுக்கலை. முழுக்க முழுக்க என்னை நம்பி வந்த அதிமுகவின் தொண்டர்களுக்காக எடுக்கப்பட்ட முடிவே தவிர வேற
மேடம்,
மேம், மேம்,
எதுக்காகவும்
ஜெயலலிதா மேம் ஜெயலலிதாவுடைய ஜெயலலிதாவுடைய இல்லத்தை ஜெயலலிதாவுடைய இல்லத்தை
கடந்த வேதா இல்லத்தை எதிர்த்து நீங்க நீதிமன்றம்
ஒன் பை
வந்து ஜெயலலிதாவுடைய இல்லத்தை அரசுடைமையாக்கிய கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, இது பரவாயில்லைங்களா?
வரைக்கும் அரசு மேம், வேதா இல்ல
உங்களுடைய ஏத்துட்டீங்களா? பரவாயில்லையா?
இல்லை, அது அதை வந்து என்னுடைய மனுவை ஏற்று தான் அவர்கள் இப்பொழுது அந்த முடிவை வந்து எடுக்காமல் இருக்காங்க. என்னோட மனு ஏற்கப்பட்டிருக்கிறது. அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். என்னுடைய அத்தையோடைய வீடு அது, எங்களுடைய பூர்வீக சொத்து, என் பாட்டியால் வாங்கப்பட்டது. இந்த கோரிக்கையை நான் வந்து தலைமை செயலகத்தில் கொடுத்த பிறகு இந்த முடிவை அவங்க வந்து பின்பற்றலையே. அப்படியா இருந்தால் அதுக்கு அவங்க பதில் சொல்லியோ மேலே நடவடிக்கையோ எடுக்காமல் இருக்கிறதுனால we have taken it in that sense.
Ma'am, அதே மாதிரி வந்து மறைந்த முதல்வருடைய
அதை மறுபடியும் இன்னொன்று சொல்கிறேன். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் சொத்துக்கள் தொடர்பான வழக்கும் அனைத்திந்திய அண்ணா திமுக என்ற கட்சிக்கும் எந்த தொடர்பும் இருக்கு இருக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எல்லா சொத்துமே அவர் ஒரு தனியாராக இருந்து அவர் அவருடைய வாழ்க்கை காலத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாங்கப்பட்டது. அதற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தொடர்பு கிடையாது. ஆகையால் சொத்துக்கள் என்பது வேறு பிரச்சனை. அதை அவர்கள் வாரிசு என்ற வழியில் நாங்கள் வந்து லீகல் ஹேர்ஸாக இருக்கிறதுனால சட்ட ரீதியான முறைகளை நாங்கள் கையில் எடுத்து அதை தனியாக நாங்கள் அந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ நினைவில்லமா ஏ நினைவில்லமா மாற்றுவதற்கு நீங்க உடன்படுறீங்களா?
மேடம் மேம்
அப்போ
உடன்படவில்லைன்னு இது கேட்ட கேள்வி மறுபடியும் கேட்குறீங்க. நீங்கள் கேட்டுட்டீங்க, நான் சொல்லிட்டேன். நான் என் பக்கத்துக்காக லீகல் ஹைராக இருந்து நான் எடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கோர்ட் வரைக்கும் அது போயிருக்கு.
இப்போ உங்களுடைய
அது இன்னும் நிலுவையில் இருப்பதால் அது இன்னும் நிலுவையில் இருப்பதால் அதற்கான முடிவு இன்னும் எட்டப்படவில்லை. சட்ட ரீதியாக அது தனிப்பட்ட முறையில் நடக்கும்.
சரி
அதற்கும் அரசியலுக்கும் கழகத்துக்கும் இல்லை இந்த பேரவைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. என்னுடைய அத்தை ஜெயலலிதா அவர்களின் எல்லா சொத்துக்களும் அவர் தனியாக சம்பாதித்தது. அதற்கான சட்டபூர்வமான வாரிசு இருவர் இருக்கிறோம், நானும் எனது சகோதரர் தீபக்கும். அதை சட்ட ரீதியான போராட்டங்கள் வேறு வழியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கும் அதற்கும் தொடர்பே கிடையாது.
மேடம், இப்போ நீங்க அதிமுகவோட இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. இப்ப ஆதரவும் கொடுத்திருக்கீங்க. முதல்வர் துணை முதல்வரை சந்திக்க இருக்கீங்களா? உங்களுடைய பேரவையில எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க, பதிவு பண்ணிருக்காங்க?
இப்போ வந்து ஆதரவு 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 என்பது முதல் கட்டமாக இப்போ எடுத்திருக்கிறோம். முதல் கட்டமாக கூட சொல்ல முடியாது. இணைவதற்கான இத்தனை பிரய இவ்வளவு முயற்சிகள் நடந்த பிறகு இப்போது தேர்தல் நெருங்கக்கூடிய நாட்களில் இந்த முடிவு எடுத்திருக்கோம். நிச்சயமாக அவங்க கிட்டேருந்து இதற்கான பதில் மிக விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். அவர்களிடம் நேரில் சென்று எங்கள் ஆதரவு கடிதத்தை நாங்கள் கொடுக்கவிருக்கிறோம்.
மேம் மறைந்த முதல்வருடைய மறை
இப்ப உங்க பேரவையில உங்க பேரவையில இப்ப எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்க இப்ப எவ்வளவு உறுப்பினர்கள் உங்க பேரவையில இருக்காங்க?
உறுப்பினர்கள் என்று இப்போ இப்போ கணக்கு எடுக்க முடியாது. முன்னால் முன்ன முதல் முதல்ல இதை ஆரம்பித்தப்போ இந்த இயக்கத்தில் மிக அதிக அளவில் உறுப்பினர்கள் ஒரு சொல்ல கணக்கில் கூட சொல்ல முடியாது. நிர்வாகிகள் மட்டுமே ஒரு பதினேழாயிரம் பேருக்கு இருபதாயிரம் பேர்கிட்ட இருக்கிறாங்க.
இல்ல, இந்த முறை விருப்ப மனு எத்தனை பேர் கொடுத்தாங்க மேடம்?
பெரிய அளவில் இருக்கிறார்கள்.
இப்ப விருப்ப மனு வாங்குனீங்கல்ல,
விருப்ப மனு ஏறத்தாழ ஒரு நூற்றி எண்பது பேர்கிட்டேருந்து இல்லை இரநூறு பேர்கிட்டேருந்து வந்திருக்கும்.
இப்ப டிடிவி தினகரன் வந்து தனிச்சு போட்டிடுறாரு.
மேடம், மூன்று மாசம்
இ- இதை வந்து அதிமுக ஓட்டை பிரிக்கிறாரு. இது திமுகவுக்கு லாபமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. நீங்க டிடிவி தினகரனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இப்போ வந்து இரண்டு தரப்பாக தான் இந்த எலெக்ஷனை பார்க்க முடியும். ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று அதிமுக கூட்டணி. ஆகையால் அதை தாண்டி தனித்து போட்டியிடக்கூடியவர்களுக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது என்னை பொறுத்தவரையில்.
மேம் மேம்
அடிமட்ட தொண்டர்களுடைய
அது எந்த எந்த கட்சியாக இருந்தாலுமே எந்த கட்சியாக இருந்தாலுமே தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த நிலைப்பாடு.
இல்ல, பாமக வந்து அதிமுக கடுமையா விமர்சனம் பண்ணுது. ஜெயலலிதாவுக்கு வந்து புகைப்படம் இருக்கு எடுக்க வைக்கக்கூடாது சட்டசபையில, நினைவு நினைவிடம் வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. இது நீங்க அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டணியில நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
இதுக்கு ஆமாம், இதுக்கு முன்னாடியே நான் வந்து ரெண்டு மூணு பேட்டியில் கூட இதை சொல்லியிருக்கேன். கடுமையாக விமர்சனம் செய்தவர்கள் தான் இவன். பாமக மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சிகளுமே கடுமையாக விமர்சித்தவர்கள் தான். ஆனால் அரசியலை பொறுத்தவரையில் இதெல்லாம் ஒரு தேர்தல் வர நேரத்தில் கடந்து போக வேண்டிய விஷயங்கள். இப்பொழுது இந்த கூட்டணிக்கு அவர்கள் தயாராக இருந்து இதில் சேர்ந்ததனால் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி அப்படி பேசுனீங்களே, பத்து வருஷம் முன்னாடி இப்படி பேசுனீங்களேன்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அரசியல்னா கூட்டணிகள் இருக்க தான் செய்யும். இதற்கு முன்னாடி எ எதிர்த்தவர்கள் மீண்டும் சேரதான் செய்வார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு இதே பாமகவும் இன்னும் சில கட்சிகளும் இதுக்கு முன்னாடி கூட்டணியில் நின்று போட்டியிட்டிருக்காங்க. போட்டியிடாமல் இருந்ததே இல்லை. ஒரு காலகட்டத்திலுமே அவர்கள் சேரவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதே மாதிரி கூட்டணிகள் அமைத்து அவர்கள் இதுக்கு முன்னால் போட்டியிட்டிருக்கிறாங்க.
ma'am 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 மறைந்த முதல்வருடைய ம- ம- மரணத்துல இன்னும் அ, மர்மம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது விசாரணை நடந்துட்டு இருக்கு. இன்னும் அதுக்கான முழுமையான விவரமோ அதுக்கான தெளிவோ இன்னும் இல்லை. இந்த அரசாங்கம் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அந்த மர்மத்தை வெளிக்கொண்டு வரும் அப்படின்ற நம்பிக்கை இந்த அரசு மேல இருக்கா?
இப்போ வந்து அரசாங்கத்தை தாண்டி அரசாங்கத்தை தாண்டி இந்த விசாரணை ஆறுமுகசாமி கமிஷன் இடம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த கமிஷன் சரியாக நடக்கும் நடக்கலை இதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த கமிஷன் மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த கால அவகாசத்தை வந்து அவங்க நீடிக்கிறாங்க. அதற்கு இடையூறாக அப்பல்லோ மருத்துவமனை இப்போ சில வழக்குகளை கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இதை சம்மந்தப்படுத்தி பேசுறதுல அரசாங்கத்தை சொல்ல முடியாது எதுவுமே. நம்ம இப்போ முழுக்க முழுக்க அதனோட பவர்ஸ் ஆறுமுகசாமி கமிஷன் கிட்ட இருக்கிறதா தான் பார்க்க முடியும். அதில் இறுதி முடிவு வந்த பிறகு தானே அடுத்த கட்டத்துக்கு அது போக முடியும்.
இல்ல.
இப்போ அந்த கமிஷன் விசாரிச்சுட்டு இருக்கிறதுனால வேற ஒரு அமைப்போ வேற ஒரு
தமிழகத்துல இல்ல ஆள் மேடம் சசி
இன்வெஸ்டிகேஷனோ நடத்த முடிய இயலாது.
அப்ப
சட்ட
இல்ல, சசிகலா
ஆறுமுக
ரீதியாக நடத்த இயலாது.
குடும்பத்துக்கு எதிரா சசிகலா குடும்பத்துக்கு எதிர்
சட்ட ரீதியாக வேற இன்வெஸ்டிகேஷன் இந்த காலகட்டத்தில் ஆறுமுகசாமி கமிஷன் முடிவடைகிற வரைக்கும் நடத்த இயலாது. அது முடிந்த பிறகுதான் வேறு முயற்சிகள் செய்ய முடியும்.
ஆறுமுகசாமி கமிஷனை நீங்க முழுமையா நம்புறீங்களா மேம்?
சசிகலா குடும்பத்துக்கு எதிரா சசிகலா சசிகலா குடும்பத்துக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்தினவர் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர்.
சொல்றேன்.
இப்ப அவரோட பையனுக்கே தேனிக்கு வந்து சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. இது வாரி வாரிசு அரசியல் வந்து மடி நிறைய பேருக்கு வாரிசு கொடுத்து
இல்லை, அதிமுகல மட்டும் இது நடக்கலையே, இந்தியா முழுவதுமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாரிசுகளுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். இந்தியா முழு நேற்றைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற பிஜேபி லிஸ்ட் ஆகட்டும், கேண்டிடேட் லிஸ்ட், இன்னும் வேறு கட்சிகளோடதாகட்டும், எல்லாருமே அடுத்த வாரிசுகளுக்கு நிறைய கட்சிகளில் வாய்ப்பளித்திருக்கிறார்கள். இதை ஒரு பொதுவான இதில் தான் பார்க்க முடியும்,
மேடம் இப்போ
இப்ப
மேடம் இப்போ நீங்க
பொது
அதிமுக
உங்க பேர்
கருத்தாக தான் எடுத்துக்கொள்ள முடியும்.
அதிமுக முழுக்க முழுக்க பாஜகவோட கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சுன்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியே வந்து ராஜா கண்ணப்பன் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அவருக்கு சீட்டு கிடை கிடை- கிடைக்கல அப்படின்னு. இப்ப அதிமுகவோட ஆ-
தேர்தல் நேரங்களில் அதிருப்தியில் தனக்கு வாய்ப்பளிக்கவில்லை என்பதனால் பலரும் மாற்று வெளியில் வர்றது போகிறது இதெல்லாம் எப்பொழுதுமே நடக்கக்கூடியது. இப்போ இந்த நேரத்தில் இந்த கூட்டணியே இருக்கிறதுனால தன்னிச்சையாக யாரும் முடிவெடுக்க முடியாது. இரண்டு கூட்டணிகளுமே அவங்களோட இருக்கிற தோழமை கட்சிகளை கலந்து பேசி தான் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அதனால் இந்த மாதிரியான அதிருப்திகள் நிறையா வந்துட்டு.
மேம், அதிமுக கூட்டணி இந்த தேர்தலில் எத்தனை இடத்துல வெற்றி பெறுவாங்கன்னு உங்களுக்கு கணிப்பு?
ஏன்னா இந்த கணிப்பை நான் எடுக்கலை, தொலைக்காட்சிகளில் வர கணிப்புகளில் தான் நான் பார்த்துட்ருக்கேன். தனிப்பட்ட முறையில் நான் எந்த கணிப்பும் எடுக்கவில்லை. மிக கடுமையான போட்டி இருக்கும் என்று நான் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கேன். I stand by their statement. இந்த போட்டி மிக கடுமையாக இருக்கக்கூடும். இது அதிமுக திமுகக்கு மட்டுமான போட்டி இல்லை, இப்போ இரண்டு கூட்டணிகளுக்கான போட்டி இது.
மேம் மேம் நீங்க வந்து
அந்த பக்கம் உள்ள கூட்டணியும் சிறப்பாக இருக்கிறதுனால, இந்த கூட்டணி சிறப்பாக இருக்கிறதுனால, ஒரு கடும் போட்டி இருக்கிறதுனால it is not so easily predictable.
கடந்த காலங்களில் தமிழகமானது கடந்த காலங்களில் தமிழகமானது பிரதமர் வேட்பாளரை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய ஒரு ஒரு மாநிலமா இருந்திருக்கு. இந்த தேர்தலில் நீங்க அஇஅதிமுகவுக்கு ஆதரவு அளிச்சிருக்கீங்க. அஇஅதிமுகவானது கணிசமான வெற்றியை பெறும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆஹ் இதே இந்த தேர்தலில் அதே மாதிரி ஒரு ஒரு- ஒரு நிலைப்பாடு இருக்குமா?
நிச்சயமாக அஇஅதிமுக மாபெரும் வெற்றியை பெறும். மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் இந்தியாவின் பிரதமரை முடிவு செய்யும் இடத்தில் அனைத்திந்திய அண்ணா திமுக தொடர்ந்து நீடிக்கும் என்று நினைக்கிறேன்.
மேம் நீங்க ஆல்ரெடி பாஜகவையும் கண்டம் பண்ணிருக்கீங்க, ஏடிஎம்கேயும் கண்டம் பண்ணிருக்கீங்க.
மேடம் இப்போ இந்த தேர்
அவர்கள் செய்யும் தவறுகளை ஆமாம், தமிழக மக்கள்
அந்த கூட்டணியிலே தி- திடீர் திருப்பி நீங்க போய் சேர்ந்திருக்கிறது மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க மேடம்?
ஒரு பொதுவான விஷயங்கள் நடக்கும்போது அதற்காக விமர்சனத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ நடந்த சில சம்பவங்கள் தமிழக மக்களோட மனசில் ஒரு பெரிய அளவில் ஒரு காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் அடிப்படையில் சில விமர்சனங்களை மேலே சொல்லியிருக்கிறேன். அதுக்கும் இந்த கூட்டணியை எப்படி சேரலாம்னு சொல்ல முடியாது. ஏன் இதில் இருக்கிற இந்த கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே அதை விமர்சித்தவர்கள் தான்.
அஇஅதிமுகவுடைய வாக்குகளை
இரண்டு கூட்டணிகளில் இருப்பவர்களுமே அதையெல்லாம் கடுமையாக விமர்சித்தவர்கள் தான்.
இல்ல இப்ப ஜெயலலிதா கருணாநிதி இல்லாத
அஇஅதிமுகவுடைய வாக்குகளை தினகரன் பிரிப்பாரா?
இப்போ இ- இது இது பார்த்தீங்கன்னா இப்போ அனாலிசிஸ் எல்லாம் தான் இப்போ பார்க்கணும் நம்ம தொடர்ந்து. வாக்குகளை பிரிப்பாரா? அவருக்குன்னு வேணால் ஒரு வாக்குகள் வரலாம், இல்லை மற்ற கட்சிகள் கமல்ஹாசன் அவருக்குன்னு ஒரு வாக்குகள், தனிப்பட்ட வாக்குகள் வரலாமே தவிர இவர்கள் யாருமே திமுக கூட்டணியின் வாக்குகளையோ அதிமுகவின் கூட்டணியின் வாக்குகளையோ பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, சந்தர்ப்பம் இல்லை.
Ma'am
மேடம், இப்போ நீங்க
அவர்களுக்கான தனி வாக்குகளாக இது உருவாகலாம் ஒருவேளை.
மேடம், இப்போ நீங்க உங்களுடைய பேரவையும் அதிமுகவோட இணைப்பதற்கான பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு பிறகு நடத்தப்படும். நீங்க
தேர்தலுக்கு முன்னாதாவும் நடந்துட்டு இருக்குது.
நட நடக்கும். இப்போ நீங்க தீவிரமா நடக்கும்.
தேர்தல் முடிந்த பிறகு இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டு உடனடியாக அது நிறைவேற்றப்படும்.
நீங்க சரி, இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. தொடர்ந்து நீங்க அரசியல் களத்துல பயணிப்பீங்களா, இல்ல உங்களுடைய அடுத்த இது என்ன?
அரசியலில் இருக்கிறதுனால தானே இந்த முடிவெல்லாம் எடுக்கிறோம்.
இணை இணைத்த பிறகு இல்ல
வேண்டாம்னு சொல்லியிருந்தா அதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்.
இல்ல, இணைந்த பிறகு
இணைப்புக்கு பிறகு
அப்படிலாம் எதுவும் இல்லை.
உங்களுக்கான இடம் இல்ல இல்ல மேம்.
அஇஅதிமுகவோட தீபா பேரவை இணைப்புக்கு இணைப்புக்கு பிறகு
இணைந்த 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 பிறகு பிறகு பின் வரக்கூடிய காலகட்டங்களில் இணைந்த பிறகு அதிமுகவிலே தான் என்னுடைய அரசியலுடைய பணிகள் எல்லாம் அதிமுக சேர்ந்து தான் இருக்கும்.
ma'am ma'am
இல்ல உ- இல்ல உங்களுக்கான எந்த பொறுப்பும் கேட்கலன்னு சொல்றீங்க.
கேட்கல, இது வரைக்கும் கேட்கல, இப்பவும் சொல்கிறேன் கேட்கல.
இல்ல, இணைந்த பிறகு இப்ப தீபா அம்மா பேரவைன்ற ஒரு பேனரோடய சில தொண்டர்கள் உங்க பின்னாடி இருந்தாங்க. இணைந்த பிறகு உங்களுக்கான அடையாளம் என்னவா இருக்கும்?
இல்லை,
அதுதான் கேள்வி. ஏன்னா நீங்க எதுவுமே கேட்கலன்னு வேற சொல்றீங்க. என்னவா இருப்பீங்க நீங்க?
ஆமாம், எனக்கு என்ன பொறுப்பு வழங்கப்பட்டாலும் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு அது தேவை கூட இல்லைன்னு தான் சொல்கிறேன். I don't I'm not after any post or after any பர்டிகுலராக எதுவுமே கிடையாது. முதலில் இணைக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை.
இல்ல ஒரு போர்டு
இணைந்த பிறகு மற்றவெல்லாம் பேச
ஜெயலலிதா ஜெயலலிதா கருணாநிதி இல்லாத ஒரு முதல் தேர்தலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மேடம்?
அது ஒரு மக்கள் மனதில் ஒரு வெற்று ஒரு வெற்றிடத்தை பார்க்க முடிகிறது.
பெரிய ஆளுமை.
நிறைய இடத்துல பிரச்சாரங்கள்லாம் பார்க்க, இப்போ பரப்புரைகள்லாம் பார்க்கும்போது இரண்டு மாபெரும் தலைவர்கள் இல்லைன்ற வெற்றிடம் நிச்சயமாக தெரிகிறது. பெரிய அளவில் அதோட தாக்கம் இருக்கும்.
மேம் மேம் திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தில் உள்ள வ- மரண மரண மர்மத்தை விசாரித்து அதற்கு காரணமான எல்லோரையும் வந்து சிறையில வைப்பேன் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க மேம்?
இதை நான் க உன்னிப்பாக கவனித்தேன். நிச்சயமாக அது இந்த ஸ்டெப் அவர் எடுத்த எடுப்பேன்னு சொன்னதுக்காக அவருடைய குடும்ப வாரிசு என்ற அடிப்படையில் நான் அவருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக ஆட்சிக்கு வருமா வராதா என்பதெல்லாம் நான் இப்போ கருத்தில் எடுத்துக்கொண்டு நான் பேச முடியாது. யார் ஒருவர் அதை கையில் எடுத்து அதற்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், when justice is rendered for the loss of my family member, I will definitely appreciate that statement.
Ma'am நீங்க இப்ப ஒரு போராளி
Ma'am, இப்ப இருக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான ஆட்சிக்கு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் தருவீங்க மேம்? நூத்துக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் தருவீங்க?
இது என்னோட வேலை இல்லையே, புதுசாக இருக்கு இது.
இல்ல, நீங்க நீங்க அரசியல் பார்வையாளர், ஒரு அரசியல்வாதியா
ஒரு அரசியல்வாதியா நீங்க பார்வையாளரா என்ன சொல்றீங்க?
பார்வை சொல்லுங்க.
இல்லை, பொதுவான கருத்துக்களை வேணால் நான் சொல்ல முடியும்.
ஆ சொல்லுங்க.
மதிப்பெண் கொடுக்கறதுக்கு நம்ம ப்ரோக்ராம் அந்த மாதிரி நடத்தலை.
சரி, மதிப்பெண் இல்லாம உங்களுடைய பார்வை, அவங்க இந்த இந்த அரசோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
ஒண்ணு ரெண்டு மூணுல
திருப்திகரமா இருக்கா?
இல்லை, இந்த அரசு நல்லா செயல்பட்டுதா இல்லை என்பதெல்லாம் நம்ம இப்போ வந்து இந்த தேர்தல் முடிந்த பிறகு அந்த வாக்குகளை வச்சு நிச்சயமாக சொல்லிட முடியும். என்னை பொறுத்தவரையில் பெரும் மாற்றத்தை எதுவும் ஏற்படுத்தவில்லை இந்த அரசு. ஆனால் நன்றாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னால் ஒரே ஒரு காரணத்தை தான் என்னால் சொல்ல முடியும். இப்போ தமிழகத்தை பொறுத்தவரையில் பெருமளவில் எங்கேயும் ஒரு பாதிப்பு ஏற்படாமல் அரசு போய் கொண்டு இருக்கிறது. ஒரு ஸ்மூத் வேல போயிட்டுருக்கிறது சொல்ல முடியும்.
மேம், இவர் மேடம் ஒரு ஆளுமையான ஒரு தலைவியோட வாரிசு நீங்க. ஏற்கனவே வந்து பத்து வருடம் தொடர்ந்து ஆட்சி புரிஞ்சு முப்பத்தெட்டு இடங்களை கைப்பற்றக்கூடிய இடத்துல, ஸோ இந்த இடத்துல ஒரு ஆளுமையான இடத்துக்குரிய இருக்கு.
கேள்வி கேளுங்க.
நீங்க கட்சியை ஆரம்பிச்சு திரும்ப தனிச்சு போராடாம எந்த காரணத்துக்காக நீங்க இணைக்கிறீங்க? இப்ப இணைப்புக்கான முக்கியமான காரணம் என்ன?
எந்த காலகட்டத்திலையுமே முதல்ல அரசியலுக்கு என்ன அழைத்தது அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள். அவர்கள் அம்மா அவங்க மறைவுக்கு பிறகு உடனடியாக என்னை பார்த்து தொலைக்காட்சியில் பார்த்த உடனே என்னை தேடி வந்தார்கள். எந்த காலகட்டத்திலையும் எங்களுடைய வாழ்க்கையில் அதிமுகவை எதிர்க்கணும், அம்மாவால் காப்பாற்றப்பட்ட இந்த இயக்கத்தை அழிக்கணுன்றதெல்லாம் எங்களோட ஆம்பிஷன் கிடையாது. தனியாக ஒரு இயக்கத்தை நடத்தணும்னு நான் ஆசைப்பட்டு நடத்தலை. தொண்டர்களோட விருப்பம் எதுவாக இருந்ததுனால அந்த தொண்டர்களை அங்கே இங்கே சிதற விடாமல் ஒருங்கிணைத்து வெளியே செல்ல விடாமல் இந்த இயக்கத்தில் நாங்கள் கொண்டு வந்து இது வரைக்கும் கட்டி காத்திருக்கோம். இது போய் சேர வேண்டிய டெஸ்டினேஷன் அதிமுக தான். அதில் மாற்று ஒரு ஒப்பீனியன் கிடையாது.
மேடம், இந்த இணைப்புக்கு காரணம் அஹ், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நல்ல வழிபடுத்தல் எடுத்துக்கலாமா?
நல்ல வழிப்படுத்தல்னு எதை சொல்கிறேன்?
நல்ல கட்சியை நல்ல முறையில் வழி நடத்துறாங்கிறத அப்படி எடுத்துக்கலாமா?
இப்போ தேர்தல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதற்கான அடிப்படையில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் நிச்சயமாக நன்றாக தான் இருக்கிறது. ஏன்னா இதில் தனித்து அவர்கள் முடிவெடுக்க முடியாது. கூட்டணி கட்சிகள், தோழமை கட்சிகள் இருக்குது, அவங்களோட சேர்ந்து தான் அவங்க ஆலோசித்து தான் முடிவுகள் எடுக்கிறார்கள். இப்பொழுது இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அவர்கள் நான் இணைந்த பிறகு எங்களையும் சரியாக இந்த இயக்கத்தில் கொண்டு செல்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
உங்களை பின்தொடர்ற தொண்டர்களுடைய ஆலோசனை எல்லாரும் கேட்டு தான் செஞ்சீங்களா? நீங்க தன்னிச்சையா
ஏகமனதான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆறு மாத காலம் ஆகிவிட்டது. ஏகமனதாக எல்லா தொண்டர்களும் பெரிய அளவில் நிர்வாகிகள் கூட்டம், பொதுக்கூட்டம் சேலத்தில் நடைபெற்ற பிறகு அங்கு அப்பவே எடுத்த முடிவு தான் அதிமுகவோட இணையணுங்கிற முடிவு. தனி இயக்கமாக இருக்காம அதிமுகவோட இணையணுன்ற முடிவு ஏற்கனவே எடுக்கப்பட்டது.
இல்ல, அதிமுகவோட வேட்பாளர்கள் தேர்வு சரியா நடந்திருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஜனநாயக முறைப்படி நடந்திருக்கான்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக நேர்காணல் நடத்தி சரியான முறையில் தான் நேர்காணல் எல்லாம் நடத்தப்பட்டது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கும்
இதுவரையில் இல்லாத அளவில் கூட நிச்சயமாக ஒரு நல்ல அளவில் அதிமுக மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் நடந்த எல்லா கட்சிகளுடைய நேர்காணல், வேட்பாளர் தேர்ந்தெடுப்பெல்லாம் முறையாக நடந்த மாதிரி தான் இருக்கிறது.
இல்ல, இந்த பொள்ளாச்சி விவகாரம், பாலியல் விவகாரம் அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இதில் வந்து அவர்கள் தனி நபர்கள். இப்போ ஒரு கூட்டமாக ஒரு நாற்பது ஐம்பது பேர் ஒரு தலைவரை சந்திக்க வரப்போ அவங்க யாருன்ட்டு எல்லாருக்கும் தெரியாது. அதனால் இது வந்து முழுக்க முழுக்க இப்போ சிபிஐ விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பற்றி நாம் கருத்து கூற முடியாது. சிபிஐ முறையாக விசாரித்து குற்றவாளிகளை தண்டி விரைந்து விசாரித்து குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையை வாங்கி தர வேண்டும்.
ஓகே மேடம், ஒரு ஷார்ட்டா மறுபடியும் ஒரு
ஏய், வேணாம் மேடம், வேணாம் மேடம், அதெல்லாம் வேணாம், வேணாம் வேணாம், அதெல்லாம் வேண்டாம் மேடம்.
கேட்குறாங்க
லைவ் போயிட்டு இருக்கு எல்லாமே, அதெல்லாம் வேண்டாம்.
கேட்குறாங்க லேட்டாக வந்தாங்க.
லேட்டா வந்தாங்கன்னா லைவ் போயிட்டு
மேடம் சொல்றேன் மேடம், ஷார்ட்டா சொல்றேன் மேடம். மேடம் மேடம் சொல்லுங்க மேடம்.
இப்போ இப்பொழுது நடைபெற நடைபெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல், தமிழகத்தின் சட்டமன்ற இடைத்தேர்தலில் என்னை சார்ந்த அமைப்பும் பேரவையும் அனைவரின் ஒத்துழைப்போடு ஏகமனதாக அனைத்திந்திய அண்ணா திமுகவை ஆதரிப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திமுக மாபெரும் வெற்றியடைய நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
Okay okay.